A D H D நோயால் பாதிக்கப்பட்ட பகத் பாசில். கண்களாலேயே நடிக்கும் ஒரு கலைஞன் பகத் பாசில். சமீபத்தில் வெளியான ஆவேஷம் படத்தில் ரங்காவாக பட்டையை கிளப்பி இருப்பார். இந்நிலையில் இவர் தான் A D H D பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். A D H D என்பது மூளையின் கட்டுப்பாடோடு தொடர்புடைய பிரச்சனை. இதை டெவலப்மெண்டல் கண்டிஷன் டெவலப்மெண்டல் கண்டிஷன் என்போம். பொதுவாகவே பிறந்ததிலிருந்தே இந்த பிரச்சனை இருக்கும். A D H D பாதிப்புள்ளவர்களுக்கு கவனக்குறைவு இருக்கும். இவர்கள் எளிதாக டிஸ்ட்ராக்ட் ஆவதோடு துருதுருவென இருப்பார்கள். இவர்களுக்கு ஹைப்பர் ஆக்டிவிட்டி அதிகமாக இருக்கும். இந்த பாதிப்பு பொதுவாக குழந்தைகளுக்கு இருக்கும். ஆனால் பெரியவர்களையும் பாதிக்கலாம். சமீபத்தில் கேரளாவின் கொத்தமங்கலத்தில் உள்ள நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பகத் பாசில் தனக்கு இந்த பாதிப்பு இருப்பது குறித்து பேசியுள்ளார். எடா மோனே என்று தனது பேச்சை தொடங்கியவர் நாற்பத்தொன்று வயதில் A D H D an பாதிப்பு கண்டறியப்பட்டதால் தற்போது அதனை குணப்படுத்த முடியுமா என்று மருத்துவரிடம் கேட்டதாக கூறியுள்ளார். அதற்கு மருத்துவர் பின்மேற்கோள்குறி சிறு வயதிலேயே இதை கண்டறிந்தால் எளிதில் குணப்படுத்த முடியும் என்று கூறியதாகச் சொன்னார். பகத் பாசிலுக்கு நாற்பத்தொன்று வயதில் A D H D an பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது அவரின் ரசிகர்களை கவலையடையச் செய்துள்ளது.